ஏ நமஹ உதரே ஓம் ருத்ராய நமஹ மஸ்தகாதி பாதாந்தம் ஈஷான தத்புருஷா அகோல வாமதேவ சத்யோஜாதே ஹிப்யௌ நமஹ ஹ்ருதயே வாம் பத்ரகபிலாய நமஹ பத்ரகவிலமூர்த்தயே நமஹ சிரசே ஓம் சர்விகபிலாய நமஹ சர்விகபிலமூர்த்தயே நமஹாசிகாயாம் ஓம் சுமூஹே கபிலாய நமஹ ಓಂ ಕಪಿಲಾದೂರ್ತಯಸ್ತ್ರ ಓಂ ತೇನು ಕಪಿಲಾದೇನು ಕಪಿಲ ಮುಹೂರ್ತಯ ಪೂರ್ವ ದಕ್ಷಿಣ ಪಾದ ಜನ ಋೇದೂರ್ವಾದ ಯಜುರ್ವೇದ ಯಜುರ್ವೇದ ಮಹಾ ದಕ್ಷಿಣ ಪಾ ವೇದೂರ್ತೇ ಅದರ್ವಣ ವೇದಮ್ಯ மாதாசிங்குகந்த சுந்தரம் பங்கா சரஸ்வதி பாதுசு தர்மேவா தனியோ அருத்தேலிஸ்வராம் கோ தே